இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இந்த நாளில் எல்லாம் இந்த புதிய ஆண்டில் நிறைய வாக்குத்தத்த வசனத்தோடு கூட நம்மளாம் சந்தோஷத்தோடு கூட அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒருபோதும் மாறவே மாறாது. ஆகையினால் அந்த சந்தோஷத்தோடு கூட இன்றைக்கு நம்ம அற்புதமான ஒரு நற்செய்தி நம்மளாம் கேட்க போகிறோம். என்ன செய்தி என்று சொன்னால், பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் எத்தனையோ பொருட்களோடு கூட ஒப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அதில் ஒன்றை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம், கடுகு. எத்தனையோ தானிய வகைகள் உண்டு. ஆனால் இருக்கிறதுலே சிறிய தானியமே இந்த கடுகு தான். ஆனால் ஒரு கடுகை எதற்காக நம்ம ஏசப்பா பரலோகத்தில் ஒப்பிட்டு பேசியிருக்கிறார் என்ற ஒரு புதிய செய்தியை இந்த நாளில் நம்ம எல்லாரும் காண போகிறோம், கேட்க போகிறோம். ஒரு விஷயம் கூட நம்மளை கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமாக. என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் கூட அப்பா, இதோ இந்த கடுகு விதையை குறித்து நீர் ஆண்டவர் எங்களோடு கூட இந்த நாளில் இடைப்படுவீர் என்று சொல்லி, அப்பா என் ஆவியானவரை நீர் எங்களுக்கு ஆண்டவரை எல்லா காரியங்களும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பவர் நீர் தானே. இந்த நாளில் கடுகை குறித்துன்னு வெளிப்பாடை எங்களுக்கு நீர் தருவீராக என்று சொல்லி உம்முடைய நாமத்திற்குள்ளாய் எங்களை முற்றிலுமாய் நாங்கள் தாழ்த்துகிறோம் பிதாவே, ஆமென். பாருங்க, கடுகு விதையை மத்தேயு 13வது அதிகாரத்தில் 31, 32 வசனத்தில் வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகளின் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார். ஹல்லேலூயா. இந்த வேளையில் கூட கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே அற்புதமான ஒரு கடுகை குறித்து பேசியிருக்கிறார். நம்ம இதை ஒரு நாள் கூட நம்ம சிந்தித்திருப்போமா என்னன்னு தெரியல. பாருங்க, எத்தனையோ தானிய வகைகள் உண்டு. ஏன் கடுகை மாத்திரம் ஏசப்பா இப்படி ஒரு தனியாக பிரித்து சொல்லியிருக்கிறார் அப்படின்றத தான் இன்றைக்கு நம்ம கடுகை குறித்துன்னு சுபாவம் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அந்த கடுகுடைய சுபாவத்திலிருந்து ஒரு சிலதை இந்த நாளில் நம்ம எல்லாம் அருமையாய் பார்க்க போகிறோம். நிறைய தானிய வகைகள் உண்டு. பருப்பு இருக்கும், மிளகு இருக்குது, சீரகம் இருக்குது இல்லைங்களா, வெந்தயம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய தானிய வகைகள் உண்டு. ஒவ்வொரு தானிய வகையும் பார்த்திங்கன்னா அதுங்களுடைய ஃபினிஷிங்லாம் சரி இருக்காது.
ஒரு தானியம் பார்த்திங்கன்னா ஒரு சொர சொரப்பாக இருக்கும், ஒன்று நடுவில் கோடு இருக்கும், ஒன்று தட்டையாக இருக்கும், ஒன்று குண்டாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு தானிய வகையும் பாருங்களேன் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கடுகு மாத்திரம் பாருங்கள், தட்டையும் கிடையாது, அது குட்டையாகவும் இருக்காது, அது ஒரு சொர சொரப்பாகவும் இருக்காது, ஒரு ஷைனிங்காக அழகாய் வட்ட வடிவமாய் நீங்கள் எப்படி அதை சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஒரு இடத்துல கூட பழுதே இருக்காது. அது கரெக்டாக ஒரே வட்டமாய் ஒரே ஷேப்பாக ஷைனிங்காக இருக்கும். அப்போ இதுலேருந்து எதை பார்க்குறோன்னா, ஒரு பழுது கூட இல்லாத ஒரு பொருள் தான் தானியத்திலே வந்துட்டு இந்த கடுகு. மற்ற தானியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கு நாம் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்னா, நம்ம பழுது ஒன்றும் இல்லாத பூரண ரூபவதிகளாய், என் ரூபவதியே உன்னில் பழுதொன்றை நான் காணேன் என்று சொல்லி நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை எப்படியாக இப்படி தான் அழைக்கணும். அதற்காக தான் வந்து முதலாவது கடுகு. அப்போ கடுகு என்பது முதல் இதில் நம்ம எதை கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் பூரணம். கர்த்தருடைய அன்புக்குள்ளாய் ரட்சிப்புக்குள்ளாய் நம்ம பூரண பெற்ற பிள்ளைகளாய் நம்ம இருக்க தான் கடுகை இந்த வேலையில் பார்க்கிறோம். சரி, இரண்டாவதாக கடுகை குறித்து நம்ம இன்னொன்று வந்து இப்போது நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நம்ம சமைக்கும் போது இப்போ எண்ணெய் ஊற்றின உடனே முதல் நம்ம எதை போடுவோம்? வெங்காயம் போடுவோமா சொல்லுங்களேன்? இல்லை வேறு ஏதாவது தக்காளி அப்படி போடுவோமா நம்ம? அப்படியெல்லாம் போட்டுட்டு கடைசியாக கடுகு போடுவோமா? அப்படி போட்டால் அந்த கொழும்பு என்ன இருக்காது, நல்லாவே இருக்காது இல்லைங்களா? அதே போல் அப்போது அந்த கொழும்பு நல்லா இருக்கணும், மணமாக இருக்கணும்னா நான் முதல் எதை போடணும்னா கடுகை தான் போடணும். அந்த எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்த உடனே நம்ம கடுகை போடும் போது தான் அந்த நம்ம சமைக்கிற அந்த சமையலுக்குரிய மணத்தை அந்த கடுகு கொடுத்துடும். அப்போ அதே போல தான் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பாருங்கள், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவோமானால் அப்போது இவைகளை கூட கொடுப்பேன். முதலாவது கடுகை நீ போடும் போது எப்படி அந்த குழம்பு ருசிகரமாக இருக்கிறதோ அதே போல் பாருங்களேன், நாம் கூட முதலாவது எல்லா நிலையிலும் கர்த்தரை முன்வைக்கும் போது நம்முடைய தேவைகள் அனைத்தையும் கர்த்தர் கூட்டி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சரி, அடுத்து இன்னொன்று பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த கடுகு ஒரு சாக கிடக்கிறவங்களுக்கு கூட அந்த கடுகு போட்டு ரசம் தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த கடுகு என்பது ஒரு மெடிசன். அதே போல் தான் நீங்களும் நானும் கூட அநேகருக்கு நம்ம ஜெபிக்கிற ஜெபம் மருந்தாய் மாறணும், ஔஷதமாய் மாறணும். அப்போ நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கடுகை போல ஒரு புரோஜனம் உள்ள ஜெபமாய் மரித்தோரை எழுப்புகிற வல்லமை மிக்க ஜெபமாய் கர்த்தருடைய நாமத்திற்குள்ள நம்ம பெற்றுக்கொள்ள தான் கடுகே அங்கே வந்து ஒரு மருந்தாய் இருப்பது போல நீங்களும் நானும் கூட அப்படியாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் கூட பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த கடுகுலேருந்து நம்ம இன்னொன்று ஒன்றையாக பார்க்க போகிறோம். என்ன என்று சொல்லும் போது எல்லா பொருளையும் பாருங்களேன், நீங்கள் அரிசியை ஊற வச்சு பாருங்கள், பருப்புங்களை தானிய வகையெல்லாம் ஊற வைக்கும் போது அது ஊறும் போது அதோடைய தன்மையெல்லாம் மாறிடும். அதாவது எப்படி மாறிடும், அப்படியே உப்புனை போல் மாறிடும் இல்லைங்களா? ஆனால் கடுகை நீங்கள் ஊற வைத்து பாருங்களேன், அது உப்புற தன்மையே இருக்காது. நீங்கள் எப்படி போட்டிங்களோ அது அப்படியே தான் இருக்கும். பாட்டிலில் கொட்டி வச்சாலும் அது அப்படியே தான் இருக்கும், தண்ணீரில் கொட்டி வச்சாலும் அப்படியே தான் இருக்கும். காரணம் என்னென்னா அதோடைய தன்மை எப்போதும் என்ன பண்ணாது, மாறாது. அதே போல் தான் நீங்களும் நானும் கூட எந்த நிலையில் இருந்தாலும் கிறிஸ்துடைய அன்பை விட்டு மாறாமல் இருப்பதைத்தான் இந்த கடுகு நம்மளுக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. என்னடா இது, இவங்க அடிக்கிட்டே போகிறாங்களே கடுகை பற்றி, கடுகுல இவ்வளோ இருக்கா, இன்னும் நிறைய இருக்குது, நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம். எந்த ஒரு தானியத்தையும் நம்ம வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்னு நினைத்தோம்னா அப்போ அதற்கே வேண்டிய மண்ணை தேடி எடுப்போம். அதுக்கப்புறம் உரம் போடுவோம். அதுக்கு உரம் போட்டது இல்லாத அதை என்ன பண்ணுவோன்னா தண்ணீர் ஊற்றுவோம், அதுக்கு வேலி அடைப்போம், தினந்தோறும் கண்காணிப்போம். ஒரு சின்ன ஒரு ஒரு ரோஜா செடி எடுத்துங்களேன். இப்போ அந்த ரோஜா செடிக்கே கூட பாருங்கள், நம்ம எவ்வளோ அதுக்காக கஷ்டப்படுறோம். அதுக்கு ஒரு தொட்டி வாங்குவோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மண், அதுக்கேற்ற உரம், தினந்தோறும் தண்ணி, தினந்தோறும் பார்த்திருந்தாலும் கூட எல்லா ரோஜா செடியும் வளராது. ஏதோ ஒரு சில ரோஜா செடி தான் வளர்ந்து அழகான பூக்களை கொடுக்கும் இல்லைங்களா? இப்போது ஒரு சாதாரண ஒரு ரோஜா செடி கூட பாருங்கள், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் அதுலேருந்து பலனை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இதே இந்த கடுகு நீங்கள் எங்கே போட்டாலும் பாருங்களேன், இப்போ நம்ம வீட்டுங்களெல்லாம் கூட பாருங்கள், இந்த விசேஷம் இந்த கிறிஸ்மஸ் டைம்லலாம் நிறைய பேர் பாருங்கள், அந்த குடில்னு சொல்லி ஒன்று உருவாக்குவாங்க. அப்போ பீச்சு கடல் மண்ணை கொண்டு வந்து போட்டு கடுகை தூவி விடுவாங்க. இந்த கடுகு என்ன பண்ணிடும்னா வேக வேகமாய் வந்துட்டு வளர்ந்து நல்ல ஒரு ஹைட்டான ஒரு செடி போல் ஆகிடும். ஒரு சில நாட்கள்லேயே வேகமாய் வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த கடுகுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா, அந்த கடுகுக்கு வந்துட்டு நீங்கள் உப்பு மணலில் போட்டாலும் வளரும், நீங்கள் நல்ல மண்ணில் போட்டாலும் வளரும். நீங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் இருக்கிற ஒரு வேஸ்ட்டு மண்ணில் கூட நீங்கள் வந்துட்டு அந்த கடுகை போட்டு பாருங்களேன், அது உடனே வளரும். என்ன ஒரு ஆச்சரியம் இல்லைங்களா? ஒரு ரோஸு கூட, ஒரு சின்ன ரோஜா பூவுடைய விதை கூட நல்ல மண் வளம் இருந்தால் தான் இல்லைங்களா? அதுக்கு நல்ல உரம் போடணும், நல்லா தண்ணீர் ஊற்றணும். ஆனால் நல்லா யோசித்து பாருங்கள், இந்த கடுகுக்கு மண் வளம் தேவையில்லை. இந்த கடுகுக்கு பாருங்கள் தண்ணீர் ஊற்ற வேண்டாம், இந்த கடுகுக்கு நீங்கள் உரம் போட வேண்டாம், இதுக்கு நீங்கள் எதுவுமே போட வேண்டாம், அதுவே தானாக வளருங்க.
தானாக வளருங்க. நீங்கள் இதை வேணுமெந்தா கூட உங்கள் வீட்டில் செக் பண்ணி பாருங்களேன். அப்போ இதுலேருந்து நம்ம எதை கற்றுக்கொள்ள போகிறோன்னா, கடுகுக்கு தெரிந்ததெல்லாம் வெறும் வளர்ச்சி தான் தெரியும் அதற்கு. அந்த கடுகுக்கு மண்ணை குறித்து கவலை இல்லை, உரத்தை குறித்து கவலை இல்லை, தண்ணீரை குறித்து கவலை இல்லை, என்னை சுற்றி வேலி அடித்தாங்க என்ற கவலையெல்லாம் அதுக்கு தெரியாது. அது தெரிந்ததெல்லாம் என்ன தெரியுமா? வெறும் வளர்ச்சி மாத்திரம்தான். அதே போல தான் இன்றைக்கு நீங்களும் நானும் கூட கர்த்தருடைய அன்புக்குள்ளாக இருக்கிற நீங்களும் நானும் கூட நம்மளுடைய வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சியில் என்னை ரட்சித்த என் தேவனுக்கு, என்னை தேர்ந்தெடுத்து வந்த என் ராஜாவுக்கு நான் எதை கொடுக்க போகிறேன்? ஆகையினால தான் தாவீது சொல்கிறாரு, என்னை ரட்சித்த என் தேவனுக்கு நான் என்னத்தை நான் காணிக்கையாய் செலுத்துவேன்னு. இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளை யோசித்து பாருங்க. ஒரு கடுகுக்கு இப்படி ஒரு தன்மை இருக்குமானால் கிறிஸ்துடைய அன்புக்குள்ளாக இருக்கிற நீங்களும் நானும் நாம் எப்படி இருக்கணும்? அப்போ அவருக்காக அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண, அநேக அவருக்காக ஓட பிரயாசப்பட நாம் முயற்சி கொண்டே தான் இருக்கணும். என்னுடைய சூழ்நிலை சரியில்லை, எங்கள் வீட்டில் எனக்கு சூழ்நிலை சரியில்லை, என் சரீரத்தில் எனக்கு சூழ்நிலை சரியில்லை, நான் போகிற பாதையில் எனக்கு சூழ்நிலை சரியில்லை, நான் நிற்கிற இடம், நான் உட்கார இடம், என்னுடைய சர்ச்சில் நான் பேசுகிற எந்த இடத்துலையுமே எனக்கு வந்துட்டு சூழ்நிலை எனக்கு சரியில்லை என்று நம்ம சொல்லாதபடி நம்ம என்ன ஏக்கெல்லாம் எதில் தெரியுமா இருக்கணும்? கர்த்தருக்கென்று ஆத்தும் ஆதாயத்தை. ஏன்னா என்னை நம்பி என் கர்த்தர் இந்த பூமியில் விதைத்து இருக்கிறாரு, என்னை நம்பி அவரை ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு. என்னை ரட்சித்த தேவனுக்கு நான் என்னத்தை காணிக்காய் செலுத்துவேன், என்னை ரட்சித்த என் தேவனுக்கு என்னத்தை காணிக்காய் செலுத்துவேன் என்று சொல்லி நம்முடைய ஆத்துமா அவர் மேலே தாகத்தோடு கூட. ஆகையினால தான் மானானது நீரோடைய வாஞ்சத்து கதறுவது போல தாவீதுடைய ஆத்துமா கர்த்தருடைய அன்பை நோக்கி கதறி கொண்டு இருக்கிறதா. ஆனால் இன்றைக்கு நாம் பாருங்க, எனக்கு சூழ்நிலை நல்லா இருந்தா, என் உடம்பு நல்லா இருந்தா, எங்கள் வீட்டில் எனக்கு எல்லா பர்மிஷனும் கொடுத்தா, நான் போகிற இடத்துல எனக்கு எல்லா வசதி கிடைச்சா, எனக்கு நல்ல அனுகூலம் கிடைத்தா அப்போ பார்க்கலாம் அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பாருங்க, உங்களோட என்னோட கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன தெரியுமா? ஒரு கடுகுக்கு தெரிந்ததெல்லாம் வெறும் உயர்வு தான், அதற்கு தெரிந்ததெல்லாம் வளர்ச்சி மாத்திரம் தான் தெரியும். அதே போல தான் நீங்களும் கூட என் அன்பு பிள்ளைகளே, என் அன்பில் வளர்ந்து கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் எண்ணம் ஏக்கலாம் ஆத்தும தாகத்தோடு கூட ஒரு பெரிய வளர்ச்சியோடு கூட நீங்கள் எழும்ப வேணும் என்று சொல்லி தாகத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்து இன்றைக்கு உங்களோட என்னோட கூட பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கடுத்து இந்த கடுகை பார்ப்போமானால், இந்த கடுகை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த வறுத்து ஒரு பவுட்ரு பண்ணுவாங்க.
அப்போ இந்த கடுகு இப்போ செத்து போயாச்சு. அதுதான் கடுகு செத்தாலும் காரம் குறையாதுன்னு ஒரு பழமொழியே இருக்குது பாருங்களேன். ஏன்னா மரித்தம் பேசப்பட்டாராம் ஆபேல். அதே போல தான் இன்றைக்கு கடுகு மரித்தும் போயாச்சு, ஆனாலும் கடுகு மனம் வீசிக்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, நாம் மரித்தாலும் கூட நம்ம வாழ்ந்த வாழ்க்கை கிறிஸ்துவுக்கென்று வாழ்ந்திருப்போமானால், நம்ம அநேகரை ரட்சிப்புகளாய் நம்ம கொண்டு வந்து நிறுத்தியிருப்போமானால், நம்ம மரித்தாலும் நம்ம பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஏன்னா ஐயோ இந்த சகோதரர், இந்த சகோதரி கர்த்தருக்காக அவன ஓட்டங்கள், அவன் பட்ட பாடுகள், ஏன்னா நம்மளுக்கு முன்பாக வாழ்ந்த அநேக முற்பிதாக்களுடைய ஒவ்வொரு காரியங்களை நம்ம வேதத்தில் பார்க்கும்போது கர்த்தருக்காக அவன் ஓடின ஓட்டத்தை உதாரணத்துக்கு பவுலை எடுத்துக்கொள்ளாமே, பவுலுடைய ஓட்டத்திற்கு அளவே கிடையாது. எப்பேற்பட்ட ஓட்டம், சொல்ல முடியாத ஓட்டம். அவர் சொல்கிறாரு, எனக்கு பட்டயம் வந்தாலும் மோசம் வந்தாலும் நாசம் வந்தாலும் நிர்வாணம் வந்தாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் அவருடைய அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? வெற்றியோடு கூட ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறார், என் ஓட்டத்தை நான் ஓடினேன். எவ்வளோ அற்புதமாய் பாருங்களேன். எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற வாடாத ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ள என் ஓட்டத்தை நான் ஓடினேன். அதே போல தான் இன்றைக்கு நீங்களும் நானும் கூட ஒரு கடுகு பாருங்களேன், எல்லாவற்றிலும் முன்னிலைமையில வகுத்திருப்பது. ஆகையினால தான் காலையில் எழுந்த உடனேமே அதிகாலையில் கர்த்தரை தேடும் போது தான் அவரை நம்மளால் கண்டடைய முடியும். ஏன்னா அன்றைக்கு நம்ம இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்திரத்தில் கர்த்தர் மன்னாவை கொடுத்தாரு. அந்த காலையில் போய் மன்னாவை எடுத்தால் அவங்களுக்கெல்லாம் ஆகாரம். அதுக்கு லேட்டாக ஆகிட்டா வெயில் ஏற ஏற அந்த மன்னா உருகி போயிடும்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல தான் உங்கள் ஜெபம் கூட, நீங்கள் முதலாவது கர்த்தரை தேடி ஜெபிக்கும் போது அந்த நாளெல்லாம் உங்களுக்கு கிருபையோடு ஒரு சமாதானத்தோடு கூட இருக்கும். ஆகையினால நீங்கள் முதலாவது கடுகை போல் முதல் இடத்தை எப்படி கடுகு பிடித்ததோ அதே போல் நீங்களும் முதலாவது கர்த்தரை தேடுங்க. அடுத்து இன்னொன்று நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஒரு குழம்பு இப்போ நம்ம தாளிக்க போகிறோம் இல்லைங்களா? இது வந்து பெண்களுடைய சப்ஜெக்டு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எண்ணெயை ஊற்றிட்ட பிறகு கடுகை போட்டுட்ட பிறகு என்ன பண்ண மாட்டாங்கன்னா எதையும் போய் தயார் பண்ண மாட்டாங்க. அதாவது அதுக்கு அடுத்து வெங்காயம், அதுக்கு அடுத்து தக்காளி, இதெல்லாம் போயிட்டு ரெடி பண்ண மாட்டாங்க. இந்த கடுகை போடுறதுக்கு முன்பாக அதுக்கு அடுத்து என்னெல்லாம் போட போகிறோன்னு ரெடி பண்ணிப்போம். ஏன்னா அந்த எண்ணெயில் அப்படி போட்ட உடனே கடுகு உடனே பொரிஞ்சிடும்.
அப்போ அதுக்கு அடுத்து என்ன பொருள் போடணும்னு நம்ம வந்து ரெடியாக வச்சுட்டே இருந்தால் தான் போடுறப்போ கடுகுனாலுமே ஒரு பயம்தான். ஏன்னா அப்படி போட்டோன்னே அது வந்து பொரிஞ்சிடும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னவோ அது என்ன பண்ணும், அது பக்கத்தில் பக்கத்தில் போடும்போது அந்த குழம்பு மணமாக இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டவங்க. நம்ம ரட்சிப்பு மேலே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம ரட்சிப்பு மேலே எப்போதும் ஒரு ஜாகிரதை இருக்கணும். ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டவள், நான் அதிகமாக கோபப்பட்டாலோ, நான் அதிகமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் போய் நின்றாலோ இது கர்த்தருக்கு அருவருப்பாய் போய்விடும். அப்போ நம்ம என்ன ஆகிடும், நம்ம ரட்சிப்பு கெட்டு போய் எப்படி அந்த கெட்டு போன குழம்பு போய் தூரம் போய் கொட்டி போயிடுறாங்களோ அதே போல தான் நம்ம ரட்சிப்பை கூட கர்த்தர் அருவருப்பார். ஏன்னா புரோஜனமற்ற அந்த ஊழியக்காரரை கையும் காலும் கட்டி புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள் என்று சொன்னது போல. அப்போ ஆகையினால ஒரு கடுகை நாம் ஒரு எண்ணெயில் யூஸ் பண்ணும்போது ஒரு பயத்தோடு எப்படி யூஸ் பண்ணுறோமோ, கொஞ்சம் விட்டால் கூட கருகி போயிடும். அதே போல் தான் நம்ம ரட்சிப்பு மேலே பயத்தோடு இருக்கணும். கொஞ்சம் நம்ம அஜாக்கிரதையாக இருந்தால் பிசாசானவன் நம்ம வாழ்க்கையில் நுழைந்து நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணிடுவான்னா சின்ன பின்னமாக மாற்றி போயிடுவான். ஆகையினால ஒரு பயம் நம்ம ரட்சிப்பு மேலே எப்படி கடுகு மேலே ஒரு பயமோ அதே போல் நம்ம ரட்சிப்பு மேலே பயம் இருக்கணும். ஆகையினால பாருங்கள் என் அன்பு சகோதரரே சகோதரிகளே, ஒரு சின்ன தானியம் தான் சொல்லியிருக்கிறாங்க கடுகு. ஆனால் இதுதான் ஒரு பெரிய மரமாகி அநேகருக்கு அது நிழல் கொடுக்கிற ஒரு மரமாய் மாறிக்கொண்டு இருக்கிறதா. ஒரு சின்ன கடுகு, அந்த கடுகுல என் கர்த்தர் படைத்த இந்த சின்ன கடுகு ஆகிய படைப்பில் என் கர்த்தர் இவ்வளோ காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பாரானால் இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின் பிரகாரமாகவும் அவருடைய ஜீவ சுவாசத்தினால இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிற நம்ம விசேஷம் தானே. அப்போ நம்ம இடத்துல எத்தனை காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஆகையினால அவர் எதிர்பார்க்கிற அத்தனை காரியம் நம்ம இடத்துல இருக்கிறதோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த கடுக்குள்ளாக இருக்கிற இத்தனை குணனால நம்ம இடத்துல இருக்கோமானால்தான் நம்மளால எங்கே போக முடியும், பரலோகத்துக்கு போக முடியும் என்பதை தான் நம்ம ஏசப்பா நம்மளுக்கு அருமையாய் ஒரு கதை போல் இங்கே சொல்லி நம்மளுக்கு அருமையாய் புரிய வைத்திருக்கிறாரு. ஆகையினால என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சத்தியத்தை கேட்ட நீங்கள் யாவரும் கடுகை போல, இனி நீங்கள் எப்போல்லாம் கடுகு தொடுறீங்களே அப்போல்லாம் உங்களுக்கு கடுகு ஞாபகம் வரணும். ஓ, கடுகு இவ்வளோ வேலையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடுகே இனி நம்மளுக்கு ஒரு பாடமாய் அமைந்து விட்டதுனால நம்ம கடுகை போல எல்லாவற்றையும் கர்த்தருக்கு பிரியமான பாத்திரமாக இருந்து நம்ம எல்லாம் பரலோகத்திற்கு நம்ம எல்லாம் செல்லுகிற ஒரு ஆயத்த நாள். ஆக நம்ம எல்லாம் கண்களை மூடி செபிப்போமாக. என் அன்பின் பரலோக பிதாவே, இதோ தகப்பனே, ஒரு கடுகு விதையோடு கூட இன்றைக்கு எங்களோடு கூட நீர் இடைப்பட்டமைக்காய் நன்றி ஆண்டவரே. கடுகுக்கு இத்தனை தன்மை இருக்குமானால் ஆண்டவரே, அதை காட்டில விசேஷித்தவர்கள் அல்லவா நாங்கள். அப்பா, நாங்களும் கூட ஆண்டவரே எல்லாவற்றையும் முதன்மையான இடத்தையும் என் கர்த்தருக்கு பிரியமான பாத்திரமாகவும் உமக்கென்று நாங்கள் அநேக கனி கொடுக்கிற வளர்ச்சிக்குரிய பாத்திரங்களாகவும் ஆண்டவரே நாங்கள் மனம் வீசுகிற பாத்திரமாகவும் இருக்க என் கர்த்தர் நீர் உதவி செய்வீர் என்று சொல்லி இந்த நாளில் அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரிகளை, என் அன்பு சகோதரிகளை ஆண்டவரே இந்த வேளையில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா அந்த வார்த்தையினால நீர் தேற்றுவீர் என்று சொல்லி முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே. ஆமீன், ஆமீன். அல்லேலூயா.